chinmayee vairamuthu விவகாரம்.
விழிகளும் மூடாது.
பேசுபவர்கள் அடிப்படையில் ஒரு விஷயம் அறியாது பேசுகிறார்கள். இதற்கு என்ன ஆதாரம், என்ன சாட்சி என்று கேட்கிறார்கள். போலீஸில் புகார் அளித்தாரா என்று வேறு கூடுதல் கேள்வி. பெண் பாலியல் துன்புறுத்தல் குற்றத்தில் ஒரு பெண் தானே முன்வந்து தனக்கு இவனால் இப்படி நடந்தது என்று சொன்னாலே போதுமானது. நான் அப்படியான குற்றத்தை செய்யவில்லை என்று சம்பந்தப்பட்ட ஆண் சாட்சியங்களை கொண்டு நிறுவி தன்னை நிரபராதி என நிரூபிக்க வேண்டும். இதேபோல்தான் கஞ்சா வழக்குகளிலும் குற்றச்சாட்டுக்கு உள்ளானவரே தன் பக்கம் சாட்சிகளை கொண்டு தான் குற்றவாளி அல்லர் என்று நிரூபணம் செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் தண்டனையிலிருந்து தப்ப முடியாது. அதனால்தான் கஞ்சா வழக்கு பெண் பாலியல் வழக்கில் ஒருத்தன் சிக்கினால் செத்தான் என்று சுருக்கமாக பேசிக்கொள்வார்கள். இந்த மாதிரி குற்றச்சாட்டினை முன்வைக்கும் பெண்களை சட்டென்று வேசி, விபச்சாரி, விலைமாது, தான் இஷ்டப்பட்டுத்தான் வந்தாள் என்று சுலபமாக கதை கட்டிவிடுகிறது ஆண் வர்க்கம். தான் பொதுவெளியில் இப்படி அவமானப்பட நேரிடும், சமூகம் தன்னை ஏளனமாக பார்த்து குத்தி குதறி எடுக்கும் என்பதாலேயே தனக்கு என்ன நேர்ந்தாலும் பொதுவெளியில் இப்படியான விஷயங்களை பெண்கள் வெளியே சொல்வதில்லை. அதனாலேயே அவர்களுக்கு இப்படியான சமூக சட்ட பாதுகாப்பு கொடுத்துள்ளது சட்டம். அது மட்டுமல்ல, பாதிக்கப்பட்ட பெண்ணின் பெயரை வெளியிடுவது கூட குற்றம் என்கிறது. பொள்ளாச்சி பெண்கள் கூட்டு பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் இன் கேமரா வாக்குமூலம் பெறப்பட்டு நடவடிக்கை எவ்வளவு துல்லியமாக நடந்தது என்பதே இதற்கு நல்ல உதாரணம். தான் இஷ்டப்பட்டு அப்பெண் சோரம் போனாள், அவளுக்கு நான் தொகை கொடுத்து போனேன் என்று ஆண் இதில் தப்பித்து கொள்ள முடியாது. ஒன்று, அந்த நேரத்தில் எனக்கு மயக்க மருந்து, போதை மருந்து குளிர்பானத்தில் கலந்து கொடுத்தே பலாத்காரம் செய்தான், அதனால் அந்த கணத்தில் என்ன நடந்தது என்று எனக்கு தெரியாது என பெண்கள் புகார் தரும்போது அது அடிபட்டு போகிறது. மேலும் புகார் அளித்த பாதிக்கப்பட்ட பெண் விலை மாதுவே ஆனாலும் அவள் இஷ்டமின்றி ஒருவன் அவளை வலுக்கட்டாயமாக பாலுறவு கொண்டான் என்றால் அவனும் குற்றவாளியே. இதற்கும் அப்பெண்ணின் இன் கேமரா வாக்குமூலம் ஒன்றே போதும்.
நிலைமை இப்படி இருக்க, உலகமே கொண்டாடும் சினித்துறையில் நடிக்க, பாட, இசைக்க இவர்கள் அழகழகான பெண்களே தேவைப்படுகிறார்கள். உடல் மொழி அழகு, உடல் அழகு, கவர்ச்சி, குரல் மொழி அழகு, இப்படி ஒவ்வொன்றிலும் அழகு தேவைப்படுகிறது. முக்கியமாக கிளாமர் காட்டாவிட்டால் கதாநாயகியாக, காமெடி நடிகையாக, துணை நடிகையாக கூட தேர்ந்தெடுக்கப்பட மாட்டாது என்ற எழுதப்படாத விதி தமிழ் திரைப்படங்களில் அமலாக்கப்பட்டுள்ளது. பணத்துக்காக, பிரபல்யத்துக்காக இதற்கும் நடிக்க வரும் நடிகைகளை எல்லா துறைகளையும் ஆதிக்கம் செய்யும் ஆண் வர்க்கம் தன் இஷ்டத்திற்கு பாலியல் இச்சைக்கு பயன்படுத்துவது இலைமறைவு காய்மறைவு மட்டுமல்ல, பகிரங்கமாகவே பேசுபொருளாகவும் காலங்காலமாக இருந்து வந்துள்ளது. வெண்ணெய் கட்டி, வெள்ளக்கட்டி போன்ற பெண்களை கரும்பன்றிகள், எருமைக்கடா மாதிரி உள்ள ஆண்கள் கூட தயாரிப்பாளர், தொழிலதிபர், அரசியல் தலைவர், இயக்குனர், இசையமைப்பாளர், கதாநாயகன், பாடலாசிரியர் இப்படி பயன்படுத்துவது என்பதை சிலர் முன்வந்து சொல்லும்போது தாய் மனம் கொண்டவர்கள் பலருக்கும் தகிக்கும். அப்படித்தான் சின்மயி விவகாரமும் இன்ன பிற பாதிக்கப்பட்ட பெண்களும் metoo அமைப்பின் மூலம் பேசுபொருள் ஆனார்கள். இந்த பெண்களின் புகார் என்பது போலீஸ் ஸ்டேஷனில் கொடுப்பது, தண்டனை பெற்று தருவது ஒரு வகையாக இருக்கலாம். அப்படி அல்லாமல் சமூகத்தில் கொளுத்தி போட்டு மக்களிடம் பேசுபொருளாக்கி அதில் அவமானப்படுத்துவது என்பது வேறொரு வகையான தண்டனையாக சில பெண்கள் அஸ்திரம் ஏந்துகிறார்கள். சில சமயங்களில் இதுவே ரசாபாசமாகி பொதுவெளியில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்துமானால் அதை தானே முன்வந்து அரசோ போலீஸோ நீதிமன்றங்களோ வழக்கு பதிவு செய்து விசாரிக்க முடியும். ஆனால் இங்கே பாடகர் சின்மயினால் அசாதாரண தைரியமாக குற்றம் சொல்லப்பட்ட நபர் மிக பிரபல்யம் என்பதோடு ஆட்சியாளர்களின் செல்வாக்கும் நெருக்கமும் பெற்றவர். அதனால் கூட இதை அரசு இயந்திரங்கள் தானே முன்வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளாது இருந்திருக்கக்கூடும். இன்றைக்கு metoo புகார் எழுப்பி 5 ஆண்டுகள் கடந்த நிலையில் இதை சொன்னதனால்தான் எப்படியெல்லாம் தொழில் ரீதியாக பாதிக்கப்பட்டேன், ஆணாதிக்க வர்க்கம் என்னையெல்லாம் செய்தது என்று சமூகத்தின் முன்பே திரும்ப கொட்டும்போது அதிர்ச்சியாக இருக்கிறது. இந்த பெண்ணுக்கு துணையாக ஆறுதல் பேச ஒருவர் கூடவா சினித்துறையில் ஆண்கள் இல்லை என சமூகம் ஏங்கும் நிலையில் இதோ நான் இருக்கிறேன் அம்மா என வந்து குதித்திருக்கிறார் கங்கை அமரன். இதனால் சின்மயி மீது வீசின வன்மச்சாட்டை சொடுக்கை ஆண் வர்க்கம் இப்போது கங்கை அமரன் மீது வீசத் தொடங்கியுள்ளது.
இவர் யோகியம்மா. அண்ணனுக்கும் இவருக்கும் அந்த கவிஞருக்கும் பழைய பகை. chinmaiyee விவகாரத்தில் புகுந்து குளிர் காய்கிறார்கள் என்றெல்லாம் அம்புகள் வீசுகிறார்கள். அப்படியே கூட இருக்கட்டும், இவர்கள் மட்டும்தான் அவருக்கு பகைவர்களா? ஒருவருக்கு நண்பர்கள் எத்தனை ஆயிரம் பேரோ அதே அளவுக்கு பகைவர்களும் இருப்பர். அவர்களில் ஆண் பகைவர்கள் மட்டுமல்ல, பெண் பகைவர்களும் நிறைந்திருப்பர். அவர்கள் எல்லாம் வாய்மூடி வேடிக்கை பார்க்கும்போது ஆனது ஆகட்டும் என்று இந்த கங்கை அமரன் வந்துள்ளாரே. அதற்கு உள்நோக்கங்கள் கற்பிப்பது இருக்கட்டும். chinmaiyee போல பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு என்னதான் பதில் சொல்லப் போகிறது இந்த ஆண் ஆதிக்க புத்தி நிறைந்த சமூகம்?